Good morning.
Good morning. கோயில் போயிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வா.
ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்தேன்.
சூப்பராக இருக்கு சாரி.
நல்லா இருக்கா? Thank you. Dola silk.
அவன் எழுந்துக்கிறதுக்குள்ளே வந்துடு.
அதுவும் நான் வந்துடுறேன். சாப்பாடு போட்டுக்கா.
ஆ ஓகே.
இந்த போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
சாமி கிட்ட.
வீட்டில் நிறைய இருக்கு.
அப்படி நம்ம வீட்டில் போய் எவ்வளோ இருக்கு?
எங்ககிட்ட இருக்கு.
ஆ சரி.
வாங்க வா.
உள்ள போலாம், உள்ள போலாம், சாப்பிடலாம்.
பிஸ்கெட்.
பிஸ்கெட் சாப்பிடு.
இந்தாம்மா.
தாத்தா எங்க?
தாத்தா கிளம்பிட்டார்.
கிளம்பிட்டார்.
இன்னைக்கு லஞ்ச் வந்து இது பேர் அம்மா வந்து பொரி குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் ஓகே, அவ்வளோதான்.
புளி இல்லாத செய்யறது.
எனக்கு கொஞ்சம் போதும். நான் அதை கூட்டி விட்டுறேன்.
முடியலடா.
முடியலடா.
யாரா உன்னை எழுக்க சொன்னது?
யாரும்மா இப்படி WWF பண்ணது உன்ன?
நானு எப்ப பார்த்தாலும் டயர்டா இருக்குமான்னு சொல்றியா?
ஆ.
ஏன் நம்ம எப்ப பார்த்தாலும் அவள ஃபோன் பண்ணாலும் டயர்டா இருக்குன்னு சொல்றலன்னு பார்த்தா என்ன நேரத்துல வந்து பெட்டை நிமித்தி இருக்கும். பெட்டை நிமித்தி குளிக்க எடுத்தாலும் இப்படி இருக்குமா எப்பயாவது?
<laughs>
எறா கைய.
ஏன் லெஃப்ட்?
உன் லெஃப்ட் எடு.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் அம்மா மாடா, என்ன பண்றீங்க நீங்க?
அடிக்க போறேன்.
அடிக்க போறேன், குடிக்க போறேன், நான் எழுந்துக்க போறேன்.
என்னம்மா பண்றான் அவன் உன்ன?
அவன் டபிள்யூ டிவியை பார்த்துட்டு என்ன பண்ணின்னு இருக்கான்.
ஐயோ ஐயோ, யார் வின்னு? 1 2 3. மா போதுமா? ஐயோ, சரிடா, நீ தான்டா ஜெயிச்ச. அம்மா ஒத்துக்குமா, அவன் தான் ஜெயிச்சான்.
இதானே வின்னர், என்ன தோத்துட்டடா. அம்மா அம்மா போதுடா டேய்.
வா.
ஏ, அங்க ஒரு எச்சு போட்டிருக்கு.
ஏய் போதுடா டேய். ஏம்மா ஏம்மா.
பா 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 பா.
எழுந்துக்க விட்றா, கிளம்பணும்.
இந்த மாதிரி ஒரு பா அம்மம்மா, அம்மம்மா இவ்வளோ நாள் கூட டயர்ட் ஆயிருக்க மாட்டாங்க. நீ பண்ண வேலையில நல்லா டயர்ட் ஆயிட்டாங்க. அங்க பாரு, பாவம்டா அம்மம்மா, நீ தான்டா ஜெயிச்ச, விட்டுடுறா அம்மம்மாவை.
ஆமா.
சார் என்ன சார் பண்றேன்? அப்படியா?
ஸ்டைல் மண்ண இவரு ஸ்டைல் பண்ணிட்டு இருக்காரு.
என்ன உன்னை இதுவும் பண்ண விட மாட்டானா?
எதுவும் பண்ண விட மாட்டேன்றாமா. எழுந்து உட்காந்து அவன் தான் எல்லாம் பண்ணான்.
இது நல்லா இருக்கா?
நல்லா இல்ல.
உங்க ரெண்டு பேர் காம்பினேஷன் வேற லெவலா இருக்குமா?
ஆமா,
இது இருக்கா?
நல்லாவே இல்லை.
ஏய், ஏன் வேணும்னே பண்ற?
உள்ள போறடா. நீ ஃபுல் ஷூ போட்டிருக்க, அவனும் வேணுமா? நீ என்னடா எப்படி ட்ரெஸ் பண்ணின்னு இருக்க?
ஏய் மாமா, அது நல்லாவே இல்லை, உந்துதான் சூப்பரா இருக்கு. சொல்ற அது மாதிரி முறைக்காத.
இப்ப இது எப்படி தெரியுமா இருக்கு? அந்த காலத்து ஹீரோ மாதிரி இருக்கு.
அந்த காலத்துலயோவா?
Hero hero
இப்போ சூப்பர்மேன்.
hero sir மூஞ்ச.
சூப்பர் மீ.
சரி, அம்மம்மாவை கிளம்ப விடு கொஞ்சம்.
போடா போதும் போடா டேய், எனக்கு தலைவாரின்னு வரேன் தெரியும் போ.
இது நல்லா இருக்கா?
நல்லாவே இல்லை.
டேய், உனக்கு என்ன பொண்ணு பார்க்கவா போறாங்க?
அட
உனக்கு பொண்ணு பார்க்கவா போறாங்க?
என்னம்மா இப்போ அவருக்கு?
போட்டுருங்க.
அவர் என் பிள்ளையா? என் பிள்ளை என் பிள்ளை இல்லையா?
ஆ, ராகேஷ் மாமா இல்லை, நீ தான் புள்ளையா? நீ பேரன்.
நான் அந்த புள்ள.
சரி புள்ள.
சரி பிள்ளை, குட்டி பிள்ளை.
ஆ சரி, குட்டி புள்ள, நீ ரெடி ஆகுமா?
நான் இன்னும் ரெடியா ஆகலமா.
உன்னை கேட்கலடா, நான் அம்மம்மாவை சொன்னேன்.
நான் தலைவர சீப்பு எடுத்தாலும் என்னை தள்ளி விட்டுறாமா. என் கூட முடிஞ்சிடுச்சு.
இப்போ என்னவா இவருக்கு?
மாமா கூட குடி.
எவ்வளோ நேரம்டா? ஒரு மணி நேரமாடா தலை வாரிட்டு இருப்ப.
அம்மா நல்லா இல்ல, நல்லா இல்ல, நல்லா இல்ல.
இப்போ நல்லா இருக்கு, இப்போ சூப்பரா இருக்கு.
நீ பண்ண வேலை தானா இது?
அவன் நல்லா முதல்ல வைக்கல, கரைச்சி விட்டான்னா.
சரி, இப்போ நல்லா இருக்குன்னு சொல்லிடு ப்ளீஸ். வரமாட்டான் போல இருக்கு.
நம்ம போலவா விட்டு போல, வீட்லயே இருக்க தனியா.
இந்த டேய், இந்த பலுகா மண்டைய எவ்வளோ நேரம்டா வாரிட்டு இருப்ப?
இந்த சைஸ் போடுமா? போதானா?
ஓ, ஹேர் கட் பண்றது பத்தியா? ஏய், குடுமையா போடலாம் போல இருக்கே உனக்கு.
ஒண்ணு.
போதும்
அப்படிதான் கேட்பாங்களா? இந்த இது போதுமான்னு கேட்பாங்களா உன்னை?
அம்மா உனக்கு. தலைய பாரு. இப்ப போலாமா இல்ல நாளைக்கு போலாமா? மங்கி பாய்
சரி வா, அவனை விட்டு போலாம், மாறிக்கிட்டே இருக்கட்டும். திருவாபுரி போடா, போயிட்டு வந்துடலாம்.
பறிச்சிட்டியா? அதுக்கு ஏன்டா அவ்வளோ கஷ்டப்பட்டு பறிச்ச?
வரவே இல்லை, டைட்டா இருந்தது.
ரெண்டு பேரும் மெதுவா மெதுவா மெதுவா.
ம்
ஒருத்தன் ரெடியா இருக்கான்.
என்ன அம்மா வரலையா? என்ன
அம்மா, ஃப்ரூட்டை வாஷ் பண்ணியா?
ம்
ஆ, வாஷ் பண்ணி தான் இருக்கு.
இந்தா சாவி முன்னாடி வைக்க சொல்லிட்டா. ம்
ஏறியாச்சு, போலாமா?
எவ்வளோ அமைதியா ஏறிட்டா. ம், அந்த காரை ஓட்டி.
மாமா பண்ண சொல்லாமா தெரியுமோ? ராகேஷ் ஒன்ஸ் மோர். ஆ
நீ சொல்லு.
பண்ணு.
என்ன ரொட்டி ஒன்று பிக்கிலி போக்கிப்பா ஏ, பிக்கிலி போக்கிப்பா ஏ, விங்க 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 ஆ ஏ.
அதான் அந்த மியூசிக் அர்த்தமா?
அது
ஆஹா, கோகலா கோச்சி.
அந்த கொரியன் இதுல வரும் சீரீஸ்ல.
இந்த கார் நல்லா இருக்குதா, அந்த கார் நல்லா இருக்குதாப்பா?
இதுவும் நல்லா இருக்கு, அதுவும் நல்லா இருக்கு.
எப்படி?
இது உக்காரதுக்கு நல்லா இருக்கு. அது சன்ரூஃபுக்கு அந்த கார் நல்லா இருக்கு, இந்த காரும் நல்லா இருக்கு. அதுதான் சிம்பிள்.
ஓகே ஓகே, சூப்பரு.
பீச்சுக்கு போயிடுவேன்.
பீச்சுக்குலடா.
இல்ல லாங்கா எங்கேயோ போலான்னு கேக்குறாரு தாத்தா.
நாங்க ஹைவே போலாம், ஹைவே போலாம்.
என்னம்மா வர மாதிரி இருக்கியா?
எத்தனை நாள்ப்பா
இன்னும் 3 நாள் ஆகும்.
போவோம்?
இன்னும் ஒரு 3 நாள் ஆகும். இது மூகாம்பிகை கொல்லூர்.
பொங்கல் பொங்கல் மாட்டு பொங்கல் மாட்டு பொங்கலுடா, பொங்கல் பொங்கல் மாட்டு பொங்கல் மாட்டு பொங்கலுடா.
போறதுக்கு ஒரு நாள், வரத்துக்கு ஒரு நாள், நடுவில் ஒரு நாளா? ஆமாம்.
தாத்தா எதுதான் சொல்றீங்க?
என்ன வேணும்?
தாத்தா நான் சொல்றேன் அந்த செடியை வாங்குவீங்களா? ஓகேவா?
சரிப்பா, நீ சொல்ற செடியே வாங்குறேன்.
நீ சொல்ற செடி வாங்கணுமா?
அதை வாங்குவீங்க.
வாங்கிடலாம்.
இதான் ரெட் கலர்ல இருக்குல்ல, ரெட்டு தான் ரொம்ப பிடிச்சது.
Red colour.
மாத்தினதுக்கு அப்புறம் இப்பதான் வரேன் நான். என்ன செடி வாங்க வந்திருக்கேன்னு சொல்லு பார்க்கலாமா? கரெக்டா?
சரி இல்லைம்மா, மல்பெரி வாங்க போறீங்களா?
மல்பெரி. ஆமா,
ஓ,
என்ன வாங்க போறேன்?
மல்பெரி.
மல்பெரி மல்பெரி.
என் பர்ஃப்யூம் பேரு பர்பரி.
உன் பர்ஃப்யூம் பேர் பர்பரின்னு எனக்கு தெரியும்டா. ஜாலியா ஓடிட்டு இருக்கியா? குத்திக்க போற ஏதாவது? இப்ப அது என்னது? என்ன மரம்?
பழமரம். இது சென்னை இதுல காய் 850 ரூபா. ஜாக்.
ஆ, என்ன பண்ண போறீங்க? ஓ, சாப்பிட போறியா? சாப்பிட்டு சாப்பிடு.
சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு செம்மையா இருக்கும்.
நான் சாப்பிட்டேன் இப்பதான். ம்,
நம்ம இது வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாமா?
புளிய மரத்தா. வா. என்னாச்சு? சூப்பரா இருக்கா? வா வா செல்லம், வாங்கடி.
அது வந்து புல்லு மாதிரி தான் வரும், செடி மாதிரி வரும்.
என்னம்மா?
அந்த இதுவான்னு கேட்டேன்.
அவங்க போறாங்க பாரு பாரு பாருமா.
ஆ, இந்த போறேன்ப்பா.
கவனம் மைக்கொள்.
கவனம் மறிக்கொண்டு அந்த மாதிரி என்ன வச்சிருக்காங்களான்னு பார்த்தேன்.
ஆ, இருக்குமே.
ஏன் வாங்கி
என்னவாம்மா?
ம்
ஏ ஜீப்ரா மேலே உட்காந்துட்டேன்டா.
ம்.
இதை பிடிச்சிக்கோ.
சூப்பரா.
ம் ம் இங்கே பாரு, ஓட்டுறியா?
குதிரை தான் ஓட்டணும், இது ஓட்டக்கூடாது. இது எப்படி தலையை வச்சு நடக்கும்?
எதுக்கு?
பார்த்துக்கோங்க சார், போதுமா சார்?
அங்க போய்
காமி காமி காமி, போட்டோ அப்படி காமிச்சுக்க.
போதுமா சார்?
ஏய் சூப்பரா இருக்குடா.
இதோ இறங்கிடு. இல்லை கடிக்கெல்லாம் போனா அது மாதிரி அவங்க திட்ட மாட்டாங்களா? இவரை திட்ட மாட்டாங்களா? எல்லாம் திட்டுவாங்க.
இவர் குட்டி பையனா, இவரை திட்ட மாட்டாங்களா?
அம்மா வாடி.
ஆமா நீ செல்லம், எனக்கு தெரியாது அம்மான்னு. அம்மா அம்மா
அம்மா அம்மா என்ன நடந்து கொஞ்சம் சொல்ல. எடுக்க இல்ல, தூக்கி உக்கார வச்சதுக்கு.
நீ அம்மா தானான்றான்.
இது பெரிய ஜீப்ரா.
இது கூட உட்காந்துக்கிட்டா போய் ஏண்டா அதங்க வராங்க.
அங்க பாரு, அங்க பாரு, கிரீனா ஏதோ இருக்கு.
எங்க காமி?
அங்க பாரு, எல்லோவா நிறைய இருக்கு.
<laughs>
நல்லா இருக்கு.
ம்
எனக்கே தெரியும். ஆரஞ்சு.
ஆரஞ்சு. ஆமா,
லில்லி பில்லி அது என்ன அது?
லில்லி பில்லி.
வெங்காயக்காரனா
என்னது இது லில்லி பில்லினா? தெரியலையே.
நாயா அது?
அம்மா
ம் என்னம்மா நீங்க எதுவும் வாங்கலையா <laughs> சார்?
ஒண்ணுமில்லை இல்லை. செடியோட விருப்பப்பட்டவர் சாரு, அதனால அவர் வாங்குவாரு. நான் காய்க்கும் பூக்கும் பறிப்பேன்.
அப்புறம் பாம்பு மாதிரி ஒன்று மேலே ஏறுது.
அது என்ன? அது என்ன? வச்சுட்டு தான் வருவாராமா?
வச்சு எப்படி வெளியெல்லாம் கூட்டு போறீங்கன்னு முடியல.
முடியாது, எங்களால முடியாது.
ஐயோ
உங்க தாத்தா கூட போய் என்னமோ ஆட்டையை போட போயிருக்கான்.
கிரேப்ஸ் கிரேப்ஸ்
கேப்ஸு, வாட்டர்மெலன் தூக்க முடியாம தூக்கி நிக்கிறான் பாரு. அங்க பாருமா, தூக்கிட்டு வருது பாருமா.
அப்படியே ஏறு, அப்படியே ஏறு.
வா.
ரத்தமா?
டைட்டா புடிச்சல, அதான்.
அழுக்கு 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 இல்லையோ.
Love you.
இரு, கையில வாங்கிக்கிறேன், கொடு. Thank you.
நான் வச்சுக்குவா?
ம் ம்
நமஸ்காரம்.
பழத்தை எடுமா. இதுல வைக்கதாம்மா வைக்க.
எது வைக்கப்பா?
இதுல.
அதில் வைக்கிறதுக்கா? Okay okay. December, இந்த கலர் டிசம்பர். ம்.